Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 15, இறை வார்த்தை 3. ஆண்டவருடைய கண்கள் எங்கும் நோக்கும், நல்லாரையும் பார்க்கும், பொல்லாரையும் பார்க்கும். ஆம், ஆண்டவருடைய கண்கள் எல்லா இடத்துலையுமே இருக்குமா, எல்லாரையும் பார்க்குமா. நீ நல்லவன், நீ கெட்டவன் அப்படின்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் ஆண்டவர் எல்லாரையுமே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கார். மதிநுட்பம் உள்ளோர் இந்த மண்ணுலகில் யாராவது உண்டோ, என்னை தேடுவோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கண் இமைக்காமல் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆண்டவருக்கு மறைவானது ஏதாவது இருக்குமா சொல்லுங்கள்? இந்த ஆபேல் காயினுடைய அந்த அவருடைய வாழ்க்கையில் காயின் வந்து ஆபேலை கொலை செஞ்சிருவான். கொலை செஞ்ச சூழ்நிலையில கூட அவன் என்ன பண்ணுவான், யாருக்குமே தெரியாதுன்னு ரகசியமாக எல்லாத்தையும் செய்வான். ஆனால் ஆண்டவருக்கு மறைவாக இருந்துச்சா? அவர் யார்? நல்லாரையும் பார்க்கிறார், பொல்லாரையும் பார்க்கிறார். தீமை செய்கிறவனையும் பார்க்கிறார், நல்லது செய்கிறவனையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். தீமை செய்கிறவங்களுக்கு அன்னைக்கே தண்டனை கொடுக்குறாரு. நல்லவங்களுக்கு செய்வதற்கு நீண்ட ஆயுளையும் ஆசீர்வாதத்தான வாழ்க்கை கொடுக்குறாரு. காயினை கேட்குறாரு, எங்கே உன் சகோதரன்னு கேட்குறாரு. ஆனால் அவன் அவனை கொலை செஞ்சுட்டு அதை மறைக்கிறான். ஆண்டவர் அதை கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டு அந்த காயினுக்கு தண்டனை கொடுக்குறாரு. அப்போ பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்ம நினச்சிட்ருக்கோம், நம்ம செய்கிற இன்றைக்கி செய்கிற பாவம் நம்ம வீட்டுக்குள்ளே தானே செய்கிறோம், 4 சுவருக்குள்ளே நம்ம தப்பு செய்கிறோம், ஒருத்தவங்களை குற்றப்படுத்தி அவங்கள திட்டுறோம், ஒரு பொருளை திருடுறோம், ஒருத்தவங்களை நம்ம வஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நம்ம என்ன செய்வோம், இது யாருக்குமே தெரியாது, ரகசியமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான எண்ணங்களை நம்ம மனசில் பதிய வச்சுக்கிட்டு இருக்கோம், ரகசியம்னு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் எல்லா இடத்துலையும் இருக்கார், எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். அதை நம்ம உணர்ந்தோன்னா நம்ம தவறு செய்யும் போது நம்ம வந்து ஐயோ நம்ம ஆண்டவர் நம்மளை பார்க்குறாரே, நமக்கு தண்டனை கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம தவறு செய்கிறத நம்ம நாமே திருத்தி ஒரு நல்லவர்களாக வாழ நம்ம முயற்சி செய்வோம். ஆனால் அது இறை வார்த்தையில் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம இறை வார்த்தையை வாசிக்கும் போது, நம்ம வந்து ஒரு ஆலயத்துக்கு போகும்போது, திருப்பலியில் பங்கெடுக்கும் போது, நற்செய்தியாளர்களோடு நம்ம பழகும்போது, அந்த இறை வார்த்தையை கேட்கும்போது தான் நமக்கு என்னென்னா தெளிவு கிடைக்கும். ஞானத்தோடு நம்ம இறை வார்த்தையை கற்றுக்கொள்ளும் போது தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட ஆண்டவர் இருக்கார், நம்மளை பார்த்துட்ருக்காரு, அவருக்கு மறைவானது எதுவும் இல்லை, நம்ம இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி ஆண்டவர் இருக்கார் அப்படின்ற ஒரு உண்மையை உணர்ந்து கொள்ள நம்ம இந்த இறை வார்த்தையை முழுமையாக ஆழமாக தியானிக்கணும்.
படிக்கும்போது தான் நமக்கு அறிவு கண்கள் திறக்கப்படும். இந்த நாளில் கூட ஆண்டவர் சொல்றார், பொல்லாரையும் பார்க்குறேன் நல்லாரையும் பார்க்குறேன். பொல்லாருக்கு தண்டனை கிடைக்கும், நல்லாருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம ஆசீர்வாதத்திற்காக நல்லவர்களாய் வாழ இந்த நாளில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நீர் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறீங்கப்பா. கண்ணயராது பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்று நாங்கள் முழு மனதுடன் நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. நாங்கள் உமக்கு மறைவானது எதையும் செய்யாதபடிக்கு, தீமை எதுவும் செய்யாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளாக வாழணும் ஆண்டவரே. உம்முடைய நிலை வாழ்வில் நாங்கள் பங்கு பெற கொள்ள இந்த நாளில் கூட எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மன மாற்றத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கப்பதற்காக நன்றி அப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.